எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கூச்சமாக இருந்தது எல்லாத்த பற்றி பேசுறதுக்கு முன்னாடி விமல் ரொம்ப அழகாக பேசினான் இன்னைக்கு வரது மாதிரி கேட்டே வரந்தான் இதெல்லாம் பேசலாம் அப்படிலாம் பேசலாம்னு யோசிச்சிருந்தான் தான் பயமாக இருக்குதுன்னு சொன்னான் ஆக்சுவலாக நூற்றுக்கு நூறு மார்க் நீ ஜாலியாக பேசினா கேட்குறதுக்கு எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பேர் ரசித்து கைத்தட்டு சிரிச்சது தான் அதோட உனக்கான ரிசல்ட்டு நீ பேசு இன்னும் சிறப்பாக பேசு வெரி என்ன நான் இந்த மேடைக்காக வேணால் சொல்லாம இருந்திருக்கலாம் நான் கூத்துப்பட்டு போய் அவனோட பிரமாதமாக நடிப்பான் நான் சொல்லியிருக்கேன் நான் அது எல்லாரும் சிறந்த நடிகர்கள் நான் கூத்துப்பட்டுல ஆனா ஒரு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் விமல் ரொம்ப பிடிக்கும் பாபுன்னு ஒத்திருந்தாரு சாந்தகுமார் ஒருத்திருந்தாரு குரு சோம அப்புறம் முருகதாசன் ஒருத்தர் இவங்கெல்லாம் வந்து நான் அவங்களோட விதார்த்து அவங்களோட பெரிய ஃபேன் அவங்க நடிக்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும் அவ்வளோ பிரமாதமான ஆக்டர் இந்த படம் இந்த சார் வந்து விம்மேலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும்னு நான் முழுமையாக நம்புறேன் அது இந்த மேடையிலிருந்து தொடங்கிடுச்சு உனக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி ரொம்ப நல்ல படம் அப்புறம் இப்போ எனக்கு தடுமாறு போஸ் எங்க சார் வந்து நான் ரொம்ப நாளாக நான் சீரியலில் அவர் நடிக்க ஆரம்பிச்சது மெட்டி ஒழியில் அவர் பார்த்துட்டு இருக்கேன் அவரோட இன்டர்வியூ படிச்சிருக்கேன் நான் அவர் சந்திக்கும் போதான் நான் சொல்லியிருக்கேன் நான் அவர் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சு நினைக்கிறேன் நினைக்கிறேன் ஐநூறுரூவா சம்பளமா ஓகே நான் கூட சொல்லிட்டேன் போல இருக்கு ஸோ அப்போதுலேருந்து பார்த்துருக்கேன் நான் என்கிட்ட அவருக்கு பிடிச்சது என்னென்னா அந்த மனசு ஒரு சர்வேலாவது ஃபிட்னஸ் மாதிரி ஒவ்வொரு முறையும் தான் நினச்சத ஒரு ஏதோ சேஃபாக நான் சந்திக்கும் போய் கேட்டேன் நான் சார் ஆட்டோ ட்ரைவராக இருந்தீங்க சார் அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டாக அங்கேயே தங்கி இருந்திருக்கலாம் தன்னோட பவுண்ட்ரிஸ் வந்து புஷ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கார் முன்னாடி போயிட்டே இருக்கார் இப்போ வரைக்கும் அதை செஞ்சிட்டே இருக்காரு எங்கள் கூட விடுதலை பண்ணும்போது கூட இடைவெளியில் வந்து அவர் அரசியல் புஸ்தகங்களை படிச்சுட்டு இருக்காரு அவர் தன்னை தயார்படுத்திகிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது அது அவருடைய அவருடைய இன்னும் ரொம்ப அழகாக ஆக்கிட்டே போது நான் நம்புகிறேன் அவருடைய அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் நான் வந்து அவரோட எதிர்பார்த்துட்ருக்கேன் அவர் பேசுகிறத கேட்கறதுக்கு அரசியல் அவர்கிட்ட பேசும்போது கேட்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த படங்களை பற்றியும் முக்கியமாக அந்த சார் படத்தில் இருக்கிற வசனங்கள்லாம் வந்து அப்படியே தெரிக்குது ஒவ்வொரு வசனமும் வந்து நம்மளை உட்காந்து நிற்க வச்சு அதை யோசிக்க வைக்குது பசங்களை ரொம்ப பிரமாதமாக இருந்தது படம் பார்த்துட்டேன் எனக்கு படம் போட்டு காமிச்சாங்க படத்தில் நடிச்ச அத்தனை பேர் ரொம்ப பிரமாதமாக இருந்தாங்க சார் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்தீங்க சார் அப்புறம் உங்களுக்கு பயிற்சாக இருக்கு பெரிய மந்த மாதிரி நடந்து போங்க சார் எல்லாருக்கும் ஒரு இது வரைக்கும் வெளியே வராத செய்து இவரு இவரு பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் டைரக்டர் பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் ஆனால் நான் சொல்றேன் ஏன்னா இப்ப இவரு பிளாட்டாக சொன்னதுனால இவருக்கு அப்பாவ ஒரு படம் நடிக்க போறேன் அதனால தான் நான் வந்து பெரிய மனுஷன் நடிக்க நடின்னு சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன் விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடரும் சார் உங்களுக்கு அப்ப சார் உங்க பேர் என்ன சார் சந்திரகுமார் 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 சார் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பிடிச்சிடணும் அவரோட லுக்கும் கெட்டப்பும் சரி அவ்வளோ பிரமாதம் நடிச்சிருந்தீங்க சார் ரொம்ப நல்லா இருந்தது சாயாதேவி வந்து எனக்கு டிஎஸ்பியும் கூட நடிச்சிருக்காங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கும் மற்றபடி படத்தில் நடிச்ச எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் ரொம்ப நல்ல படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு படத்தோட கடைசி ஆஃப்னர் வந்து நான் ரொம்ப அந்த அங்கே கடைசி ஆஃப்னர் வந்து போகிறதே தெரியல முடிச்சு அந்த கிளைமேக்ஸ் வந்து நம்ம எல்லாேருக்கும் அவ்வளோ திருப்தியான கிளைமேக்ஸாக இருக்கும் நம்ம இந்த படத்தை திரும்பி பார்க்கணுங்கிற எண்ணத்தையும் இந்த படம் ஏற்படுத்தணும் நான் நம்புகிறேன் அப்புறம் ஐயோ அப்புறம் பூண்டு சிராஜ் ஆ எனக்கு எனக்கு இந்த ஆளை ரொம்ப பிடிச்சிருக்கு அவரோட கண் ரொம்ப நல்லா இருந்தது மொதல் படம்னு சொன்னாங்க அப்படி தெரியல அந்த கேரக்டரை ரொம்ப கேஷ்வலாக ரொம்ப கூலாகளை ஹேண்டில் பண்ணியிருந்தார் மியூசர் சித்து உங்களோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் அந்த படிச்சுக்கிறோம் பாடல் ரொம்ப பிரமாதமாக இருந்தது சார் ரொம்ப பிரமாதமாக சார் ரொம்ப நன்றி சார் இங்கே வந்தது உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நன்றி